ஒரு சாக்லேட்டில் மூணு சதவீதம் மட்டும்தான் உடல் நலத்துக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாது அப்படிங்கிற பொருள் மூணு சதவீதம் தான் மீதி தொண்ணூற்றி சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில் உடல் நலத்துக்கு கேடானது எந்த பெண் குழந்தைகள் மிக அதிக அளவில் சாக்லேட் சாப்பிட்றாங்களோ அந்த குழந்தைகளுக்கு பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள் வருகிறது நண்பர்களே நிறைய சகோதரிகள் இருக்கீங்க சாக்லேட்டுகள் எடுக்கிற குழந்தைகளுக்குத்தான் கருத்தரிப்பு தாமதமாகிக் கொண்டிருக்கிறது சாக்லேட்டுகள் அதிகம் எடுக்கிற குழந்தைகளுக்குத்தான் சினைப்பை நீர்கட்டியினால் மாதவிடாய் கோளாறுகள் நிறைய வருது சாக்லேட்டுகள் எடுக்கக்கூடிய சகோதரர்களுக்குத்தான் மிக அதிக அளவில் சர்க்கரை நோய் வந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு மிட்டாயை நாம் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அவசியமாக நமக்கு நான் சும்மா அதை தவறாக சொல்ல வேண்டும் என்று சித்தரித்து கதை சொல்வதாக நினைக்க வேண்டாம் அதில் சேர்க்கிற லெசித்தினை பற்றி படித்து பாருங்க அதில் சேர்க்கிற கான் ஸ்டார்ச் சிறப்பை பற்றி படித்து பாருங்கள் அதில் சேர்க்கக்கூடிய லீவனிங் ஏஜென்ட் ரைசிங் ஏஜென்ட் ஒவ்வொன்றையும் படித்து பாருங்க ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் அத்தனை அபாயம் இருக்கிறது அப்படியானால் மிட்டாயே வேண்டாமா நீங்கள் மிட்டாய் சாப்பிட்டது என்னை பார்த்து கேட்கலாம் மிட்டாய்கள் வேண்டும் குதூகலமாக இருக்கணும் ஆனால் நமக்கானது என்று ஒரு மிட்டாய் இருக்கு அதுக்கு பேர் கடலை மிட்டாய் அந்த கடலை மிட்டாயை நாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டாடுவோம் அது நம்ம ஊர் மிட்டாய் நண்பர்களே கடலை மிட்டாயை நாம் எடுத்து சாப்பிட்டோம்னா நாம் மட்டும் மகிழ மாட்டோம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் மகிழ்வார்கள் அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும் ஒரு கடலையை திறந்து பார்த்தா ரெண்டு முத்து இருக்குல்ல அந்த ரெண்டு முத்து வெறும் புரத கூறுகள் இல்லை இரண்டும் ஒரு விவசாயியின் முகம் தெரியாத விவசாயின் கண்ணீர் துளிகள் விவசாயியை காப்பாற்ற வேண்டும் விவசாயி தற்கொலைக்கு போகிறார் அவருக்காக நாம் என்ன செய்வது என்று விழித்துக் கொண்டிருக்கும் போது முதலில் நம் உள்ளூர் உணவுகளை சாப்பிட்டு விவசாயியை வாழ வைப்பதற்கான வழியை பார்க்க வேண்டும் சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி பேருண்டியாக இருந்தாலும் சரி நம் ஆரோக்கியத்துக்காக மட்டுமல்ல இந்த நாட்டினுடைய ஆரோக்கியத்துக்காக இந்த மண்ணினுடைய ஆரோக்கியத்துக்காக நம் சக பயணிகளாக இருக்கக்கூடிய விவசாயிகளின் ஆரோக்கியத்திற்கு உள்ளூர் உணவுகளை எடுப்பது மட்டும்தான் முதல் வேலையாக இருக்கும் நாம் அத்தனை பேரும் என்ன சாப்பிட்டாலும் சரி காலையில் இருந்து இரவு வரை சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் முதலில் அது உன் உடலை எந்த விதத்தில் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளணும்னு யோசிக்கணும் ரெண்டாவது இந்த மண்ணை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் யோசிக்கணும் நூடுல்ஸ் சாப்பிட்றான் ரெண்டே நிமிஷத்தில் சமைச்சிடலாம் நாலே நிமிஷத்தில் தின்னு தீர்த்திடலாம் ஆனால் அதுக்கு மேலே வெளியே ஒரு மஞ்சள் கலரில் ஒரு கவர் இருக்க நூடுல்ஸுக்கு ஒரு பாக்கெட் இருக்கு இல்லையா அந்த கவரை இந்த பூமி திங்கணும்னா இருபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆகணும் நாம சாப்பிட்டு தூக்கி போட்டோம்ல அந்த கவர் அது எங்க போகுது எந்த இடத்துல போய் ரீசைக்கிள் ஆகுது இந்த மண்ணுக்குள்ள அது போய் மக்கி அது கூறுகளாக பிரியணும்னா இருபத்தஞ்சாயிரம் வருஷம் இந்த ஓடம் போகும் ஆறில் அது மாதிரியான பிளாஸ்டிக் தான் நண்பர்களே போய் போய் அந்த தண்ணீரையும் மண்ணையும் சீரழித்து கொண்டு இருக்கிறது எந்த ஒரு உணவும் நல்ல அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ல இருந்தால் வேண்டாம் தண்ணீரை நாம் நல்ல வீட்டில் இருந்து வீட்டு கூடைகளில் நம்ம எடுத்துட்டு வருவோம் நமக்கு பிளாஸ்டிக் பாட்டில தண்ணி வேண்டாம் எங்கேயோ தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல அது எடுக்கிறோன்னா அது வேற நான் தினம் தினம் பிளாஸ்டிக்ல தான் வாங்கி குடிப்பேன் எல்லாம் பிளாஸ்டிக்ல தண்ணி வாங்கி குடிப்பேன் அது பெரிய சூழலுக்கு நாம் செய்யக்கூடிய தவறு உணவு வேண்டுமா வீட்டிலிருந்து எடுத்து கொண்டு போவோம் சாப்பாடு நாம் எல்லாரும் துரித உணவை பற்றி நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளணும் எப்படி வந்துச்சு இது எப்படி பீஸா வந்துச்சு எப்படி பாப்கார்ன் வந்துச்சு எப்படி பர்கர் வந்துச்சு தெரியுமா வரலாறு அமெரிக்காவில் ஆப்பிரிக்க அடிமைகளை வைத்து சாலை போட்டாங்க சமீபமாக இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல சாலைகள் போட்டாங்கள பெருசாக அத மாதிரி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்கால சாலை போட்டான் மேல மேலே இருந்து கீழே மெக்சிகோ வரைக்கும் இந்த பக்கம் நியூ இருந்து அந்த பக்கம் கலிபோர்னியா வரைக்கும் குறுக்கவும் நெடுக்கமாக ஆறாயிரம் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு நல்ல எட்டு அடுக்கு சாலைகள் போட்டாங்க அந்த சாலைகளை போடும்போது இரண்டு நகரங்களுக்கு இடையிலான தூரம் ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் இருந்துச்சு ஆனால் அந்த மேற்கத்திய காரனுக்கு உணவை வீட்டில் தயாரித்து எடுத்துட்டு வர்ற வழக்கம் கிடையாது ஆனால் நாம் என்ன செய்வோம் கட்டுச்சோறு எடுத்துட்டு போவோம் எங்க போனாலும் வீட்டில் புளியோதரை போட்டு கொடுப்பாங்கல்ல இட்லியை அவித்து அதுக்கு வந்து ஒரு கெட்டு போகாத சட்டியை அரைத்து கொடுக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிறது அப்படித்தானே நாம சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஆனால் அந்த பழக்கம் அவனுக்கு தெரியாதுங்கிறதுனால அவன் வார வழியில் சாப்பிட்டுட்டு போகணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த பாப்கார்னும் பீஸா கடைகளும் பர்கர் கடைகளும் ஆனால் அவன் அவன் இருந்து விட்டுட்டான் அவன் இன்றைக்கு வீட்டில் சமைத்த உணவை எடுத்து கொண்டு வாரா நாம் போய் வெளியில் கடையில் போயிட்டு இந்த மாதிரி உணவுகளை வாங்குகிறோம் இந்த மாதிரி துரித உணவுகள் வாங்கும்போது நம் உடம்பு மட்டும் கெட்டு போகிறது அதை அதை தயாரிப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ரசாயனங்கள்னால காற்றும் தண்ணீரும் போகிறது தேவையா நண்பர்களே நாம் ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகள்லையும் இதனால இந்த மண்ணுக்கு இந்த நாட்டுக்கு என் சக மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அது எனக்கு தேவையில்லை என்கிற ஒரு சித்தாந்தத்தை நாம் வளர்த்தாக வேண்டும் எனக்கு மட்டும் பாதுகாப்பு இருந்தா மட்டாது என் மக்களுக்கு அது பாதுகாப்பு இல்லைன்னா அந்த உணவு எனக்கு தேவையில்லை நூடுல்ஸ் வேண்டாம் நூடுல்ஸுக்கு தடை கொடுத்தார்கள் நூடுல்ஸுக்கு தடை கொடுப்பதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி இருந்தது மேகி நூடுல்ஸ் வேண்டாம் யோகி நூடுல்ஸ் வரணும்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சுது அதனால மூணு மாதம் தடை பண்ணாங்க பிறகு திரும்ப வந்து இன்னொரு நிறுவனம் வந்து சொல்லிட்டான் எல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு இந்தியாவில் பல நிறுவனங்களில் டெஸ்ட் பண்ணியாச்சு இனிமேல் நூடுல்ஸே அனுமதிக்கலாம் அப்படின்னு வந்துருச்சு நண்பர்களை நாம் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும் நாம் சாப்பிடக்கூடிய உணவுக்கு என்ன தர சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள் உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா வெளிநாட்டு உணவுகளா வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரித்து வந்ததாலாம் ரெண்டாவது கேள்வி முதல் கேள்வி என்ன தெரியுமா இது நமக்கு அவசியமா நூடுல்ஸ் சாப்பிடலாம் திருவாரூர்ல எல்லாருக்கும் கழுத்து திரியிக்கும்னு வச்சுக்கோங்க அப்போ எல்லாரும் நூடுல்ஸ் சாப்பிடலாம் நாம் எதுவும் போயிட மாட்டோம் இந்த நூடுல்ஸ் இல்லைன்னா நமக்கு எந்த விதத்திலும் ஒரு துளி குறைவு கிடையாது ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள இந்த நாடு இந்த மண் இந்த காற்று இந்த உடம்பு அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழியும் வெளிநாட்டிலிருந்து ஓட்ஸ் வருதுங்க பல பேர் குண்டா இருக்க ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இளைக்குன்னு ஓட்ஸை போய் வாங்கிட்டு இருக்கான் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட ஓட்ஸ் சாப்பிட்டு உடம்பு நான் பார்த்ததே இல்லை ஆனால் ஓட்ஸ் ஓட்ஸ்ன்னு யாரை பார்த்தாலும் ஓட்ஸுக்கு பின்னாடி போகிறாங்க வெளிநாட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க என்ன தெரியுமா ஓட்ஸ் குதிரைகளுக்காக பிஸ்கட்டுகள் நாய்களுக்காக படைக்கப்பட்டதுன்னு ஆனால் இன்னைக்கு ஓட்ஸுக்கு பின்னாடி இங்கே பல கழுதைகளும் பிஸ்கட்டுக்கு பின்னாடி கழு இருக்கு அவசியமா நமக்கு நம்முடைய உள்ளூர் உணவுகள் போதும் விட சிறுதானியங்கள் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கக்கூடிய கம்பரிசி சோளம் குதிரைவாளி காடைக்கண்ணி ஒவ்வொன்றையும் வைத்து பாருங்க தினையரிசியில் இருக்கா கம்பரிசியில் இருக்கக்கூடிய இரும்பு செத்து ஓட்ஸ்ல இருக்கா கேழ்வரகில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து ஓட்ஸ்ல இருக்கா கிடையாது ஆனால் ஓட்ஸில் இருக்க பீட்டா குழுக்கான பற்றியும் ஓட்ஸில் இருக்கக்கூடிய புரோட்டீனை பற்றி மட்டும் அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள் காரணம் சந்தை நண்பர்களே நம்மை அத்தனை பேரும் வாங்கும் மிஷின்கள் ஆக்கி நம்மளை கடன்பட வைத்து நம்மை வந்து கூணி குறுக வைத்து தற்கொலைக்காக அனுப்பக்கூட பெரிய கூட்டமாக ஒரு சந்தை உருவாக்கப்பட்டு வருகிறது நமக்கு தேவையில்லை என்று தூக்கி எறியக்கூடிய மனம் வேண்டும் நமக்கு நமக்கு சிறுதானியம் வேண்டாம் நம் உள்ளூரில் விளையிற சிறுதானியத்தை எடுத்துக்கொள்வோம் நமக்கு எண்ணெய் வேண்டும் என்றால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மரச்சக்கு எண்ணெய்களை விட வெளிநாட்டு நம்ம ஊர் நல்லெண்ணெய் போதும் தேங்காய் எண்ணெய்க்கு இணையான பொருள் உலகத்தில் ஒன்னே தான் அது தாய்ப்பால் தாய்ப்பாலுக்கு இணையானது தேங்காயினுடைய பாலும் தேங்காய் எண்ணெயில் உள்ள சத்தும் ஒரு இருக்கு அந்த மூணு தாரின் அந்த ரெண்டில் மட்டும்தான் இருக்குது ஆனால் நம்ம தேங்காயை அன்னைக்கு பிள்ளையார தவிர வேற யாருக்கும் உடைக்கிறதில்லை கேட்டால் தேங்காய் எண்ணெய் கொலஸ்ட்ரால் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும் பொய்க்கதையை புரட்டி விட்டுருக்குறோம் நண்பர்களே நிறைய இளைஞர் கூட்டம் சிறு கூட்டம் நிறையா இருக்குது இன்னும் பத்து வருஷத்தில் இருபது வயது இருபத்தைந்து வயதில் மாபெரும் ஆளுமைகளாக நீங்கள் அத்தனை பேரும் போறீங்க அப்படி ஆளுமையாக நகரும் போது ஆரோக்கியம் மிக அடிப்படையான விஷயம் நேற்று நான் ஒரு பெரிய அரசியல் மூதறிஞர் ஒருத்தரோடு ஒரு மன்றத்தில் பேசிக்கொண்டிருந்தேன் தொண்ணூற்றி மூணு வயசு அவர் நாற்பத்தைந்து நிமிடம் நின்று கொண்டு உரையாடுகிறார் முடிச்சுட்டு இரவு வந்து என் கூட உட்காந்து சாப்பிட்றாரு என்னையா வேணும் ரெண்டு இட்லி ஒரு பாதி தோசை சாப்பிட்டு விட்டு சாலையை கடந்து ஓரமாக ரெண்டு பேரும் நிற்கிறோம் ஒரு ஆட்டோ பிடிக்கணும்னர் எங்கேயாவது போ நான் வந்து இரவு பத்து மணி நான் இந்த பக்கம் திருவாரூர் வரணும் அவர் அந்த பக்கம் தீநகருக்கு போனோம் பம்மலுக்கு அருகாமையில் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறோம் இரவு பத்து மணி ஒன்பது மணி இருபது நிமிஷத்துக்கு ஆட்டோக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார் அவர் நம்முடைய தோழர் நல்லகண்ணவர்கள் அவர் மாமனிதர் தொண்ணூத்தி மூணு வயசுல தன்னுடைய உடல் உறுதியோட கருத்துக்களை அத்தனையும் சொல்லிவிட்டு அவ்வளவு எளிமையாக அவர் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படியான மனிதர்களை நாம் முன்னுதாரணமாக வச்சுக்கணும் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் நம்முடைய சித்தாந்தங்கள் மிக தெளிவாக இருக்கணும் வெள்ளையினை வெளியேற்றி விட்டு ஒட்டுமொத்த பொருட்களும் வெள்ளை பொருட்களை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் இதுவாக சுதந்திரம் நம்ம வரலாற்றில் படித்த சுதந்திரமும் அதுக்காக பாடுபட்ட மனிதர்களை நாம் இப்படியா பின்பற்றுவது யோசிக்க வேண்டும் நண்பர்களே இன்றைக்கு ஒரு பெரிய முனைப்பு உருவாகி இருக்கிறது இந்த நூற்றாண்டு விழாவில் அந்த பெரியோர் எதற்காக இந்த பள்ளியை படைத்தார்களோ அதற்காக அதற்கான மிக முக்கியமான ஒரு களம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது உங்களிடம் இருந்துதான் அது துவங்க வேண்டும் எப்படி துவங்க வேண்டும் உணவு சத்தியாகிரகம் துவங்க வேண்டும் அன்றைக்கு உப்பு சத்தியாகிரகம் தேவைப்பட்டது இன்றைக்கு தேவை உணவு சத்தியாகிரகம் என்னுடைய உணவு என் அருகாமை நிலத்தில் இருந்து தான் வரணும் என் விவசாயி உற்பத்தி செய்ததை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் என்கிற உறுதிமொழி உங்கள் அத்தனை இருந்து வரணும் அதுதான் இந்த பச்சை காப்பை நாம் அணிந்திருப்பதற்கான முதல் அடையாளம் அந்த அடையாளத்தோடு இந்த விழாவில் நாம் அத்தனை உறுதிகளையும் எடுத்துக்கொண்டு உள்ளூர் உணவுகளை எடுப்போம் நம்முடைய ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவோம் தேசத்தினுடைய தமிழ் சமூகத்தினுடைய தமிழ் விவசாயத்தினுடைய தமிழ் நிலத்தினுடைய தமிழ் நீரினுடைய வளத்தை மேம்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்